மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தமிழகத்திற்கு நேரடியாக வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தி சென்றார். இந்த சூழலில்தான் கூட்டணி ஆட்சி என்பதில் பல்வேறு கருத்துக்கள் நிலவியது. இந்நிலையில்தான் தமிழகத்தின் பிரபல நாளிதழ் தினமலருக்கு amitshah கொடுத்த பேட்டி ஒட்டுமொத்த தமிழக அரசியலையும் புரட்டி போட்டிருக்கிறது. தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமை பற்றி இனியும் மறைத்து வைக்க ஒன்றும் இல்லை. ஒரு மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு மோசமான நிலைக்கு செல்லும் போது அதன் விளைவுகளை அதிகமாக சந்திப்பது பெண்கள், விளிம்பு நிலை மக்கள் மற்றும் ஏழைகள். தேசிய குற்றவாரிய ஆவணங்களின்படி பார்த்தால் பட்டியல் ஜாதியினருக்கு எதிரான குற்றங்கள் நாற்பது சதவீதம் அதிகரித்துள்ளன. தலித் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் இருபத்தி ஓரு சதவீதம் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இது தேசிய அளவில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒரு சதவீதமாக இருக்கிறது. நெல்லையில் தலித் பிரதிநிதிகள் பதவியேற்க கூட அனுமதிக்கப்படவில்லை. கவர்னர் தலையிட வேண்டி இருந்தது. தலித் பஞ்சாயத்து தலைவர்களுக்கு நாற்காலி மறுக்கப்பட்டு தரையில் அமர வேண்டிய கட்டாயம் நிலவுகிறது. ஊழல் அனைத்து எல்லைகளையும் தாண்டிவிட்டது. திமுகவின் ஊழல் பட்டியல் மிக நீளமானது. முப்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதுபான ஊழல், ஐயாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மணல் ஊழல், மூவாயிரம் கோடி ரூபாய் எல்காட் ஊழல், நான்காயிரத்து நானூறு கோடி ரூபாய் எரிசக்தி ஊழல், மூவாயிரம் கோடி ரூபாய் போக்குவரத்து துறை ஊழல் என ஏராளம். வேலைக்காக விண்ணப்பம் செய்பவர்களிடமிருந்து லட்சக்கணக்கில் பணம் வசூல் நடக்கிறது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஒரு நபருக்கு நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று மூன்று ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளது. அப்படியென்றால் மொத்த தொகையை கற்பனை செய்து பாருங்கள் என குறிப்பிட்டிருக்கிறார் amitshah. அதோடு அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் பாஜக அங்கம் வகிக்கும் எனவும் தெளிவாக கூறியிருக்கிறார். இதன் மூலம் கூட்டணி ஆட்சி என்பது தெளிவாக தெரிந்திருக்கிறது. மேலும் பாஜகவை பொறுத்தவரை அடுத்து நடைபெறும் ஆட்சியில் துணை முதல்வர் பதவி பெறுவது எனவும், அமைச்சரவையில் ஆறு முக்கிய இடங்களை பெறுவது எனவும், குறைந்தது அறுபத்தி ஓரு இடங்களில் பாஜக கூட்டணி போட்டியிடும் எனவும், மகாராஷ்டிரா பாணியில் ஆட்சிக்கு பங்கு இருக்கும் எனவும் பாஜக டெல்லி தலைமை முடிவு செய்திருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.